வணக்கம். பெரிய புராணத்தின் முப்பத்தி எட்டாம் பதிவு இது. புத்தாண்டில் வரும் முதல் பதிவு என்பதால் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகெங்கிலும் இருந்து புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட அன்பு நெஞ்சங்களையும் வணங்கி மகிழ்கிறேன். சென்ற மாதம் மேற்கொண்ட மலேசிய பயணம் மற்றும் ஒரு மனநிறைவினை தந்தது. மலேசிய சைவ சித்தாந்த மன்றத்தின் தலைவர் திருமிகு திருவாசகம் அவர்களும் அவர்கள் நடாத்துகின்ற அன்பு இல்ல குழந்தைகளும் அன்பே சிவம் என்பதை மீண்டும் எனக்கு அடையாளப்படுத்தினார்கள். தவத்திரு பாலயோகி சுவாமிகளை மறுபடியும் தரிசித்து மகிழும் பாக்கியம் இந்த பயணத்தில் கிடைத்தது. அர்த்தஞான காலின் நண்பர் அரவிந்தன் துணையோடு ஹவாய் சுவாமிகளையும் தரிசித்து ஆசி பெறும் வாய்ப்பும் கிட்டியது. அன்பு நண்பர் மாணிக்க வாசகமும் கிளாங்கின் நண்பர் பாலாவும் நண்பர் ரகுவும் பந்திங்கின் அன்பு சகோதரர் அழகு மலையும் எல்லையற்ற அன்பை அகலப்படுத்தி ஆச்சரியப்பட வைத்தார்கள். அவர்களின் அன்புக்கும் அவர்தம் சொந்தங்களுக்கும் என்றும் என் நன்றி உரியது. இந்த எல்லையற்ற அன்பே சைவத்தின் ஆதாரம். ஆளுடைய பிள்ளையும் அத்தகையதொரு அன்பு நெறியோடு இனத்தால் வேறுபட்டிருந்த இன்னிசை யாழ்ப்பாண நாயனாரை இறை தலங்கள் தோறும் கூட்டிச் சென்ற வரலாற்றை சென்ற பதிவில் நாம் பார்த்தோம். அது இப்பதிவிலும் தொடர்கிறது. திருஞான சம்பந்தர் திருநீலகண்ட யாழ்ப்பாணரோடும் தந்தையாரோடும் திருத்தொண்டர்கள் புடைசூழ தலம்தோறும் புறப்பட்டார். தில்லை திருவெள்ளை தொழுது வலம் வந்து பொன்னம்பலத்தில் திருக்கூத்தாடும் தில்லை சிற்றம்பலவனை கற்றாங்கு எரியோம்பி என்ற திருப்பதிகம் பாடி துதித்து பரவசமானார். பின்னர் தில்லையில் தங்க அஞ்சி திருவேட்களம் சென்றார். அங்கு தங்கி தில்லை தரிசனத்தை மேற்கொண்டார். தில்லை மூவாயிரவரும் சிவகணநாதராய் விளங்குவதை தன் அருள் நோக்கில் ஆளுடைய பிள்ளை கண்டார். பின்னர் யாழ்ப்பாணரின் வேண்டுகோளை ஏற்று அவர் அவதரித்த தலமான திருவெருக்கத்தம் புலியூரை சென்று அங்குள்ள சிவனை வழிபட்டார். பின்னர் திருமுதுகுன்றம், திருப்பெண்ணாகடம் வழியாக திருநெல்வாயில் அறத்துறை சென்றார். அதுவரை தந்தையார் தோள் மீதிருந்து தலங்களை தரிசித்து வந்த சம்பந்தர் பெருமான் இப்போது தந்தையாரின் தோளிலிருந்து இறங்கி பைய பைய நடந்தார். மாலை நேரம் ஆகிவிட்டது. அறத்துறையிலேயே இரவு தங்கினார். காலால் நடந்த வருத்தம் ஆளுடைய பிள்ளைக்கு இருந்ததோ இல்லையோ, சிவபெருமானுக்கு இருந்தது.
எனவே ஒவ்வொரு அந்தணர் கனவிலும் தோன்றி ஞான சம்பந்தன் நம்பால் அணைகிறான், முத்துச் சிவிகையும் முத்துக்குடையும் எடுத்துச் சென்று அவனுக்கு கொடுங்கள் என்று அருளி செய்தார். வேதியர்கள் விழித்தெழுந்தனர். ஆலயத்தில் திரண்டனர். அனைவருக்கும் ஒரு சேர கனவு வந்தது கண்டு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். திருப்பள்ளி எழுச்சி காலம் வந்தது. அன்பர்கள் திருக்காப்பு நீக்கிட அங்கு முத்துச் சிவிகையும் முத்துச் சின்னமும் முத்துக்குடையும் இருக்க கண்டு இன்பம் மிக எய்தினர். அவற்றை ஏந்தி மறவன்பாடிக்கு புறப்பட்டனர். ஆளுடைய பிள்ளை கனவிலும் இறைவன் எழுந்தருளி நம் ஆணைப்படி வரும் முத்துச்சிவிகை முதலானவற்றை ஏற்றுக்கொள்க என அருளி செய்தார். மறுநாள் காலை இறைவன் எண்ணப்படி வந்து சேர்ந்த முத்துச்சிவிகை முதலானவை கண்டு மகிழ்வு கொண்டு எந்தை ஈசன் என்னும் திருப்படிகம் பாடி ஆளுடைய பிள்ளை அகமகிழ்ந்தார். திருஞான சம்பந்தருக்கு உபநயன பருவம் வந்தது. வைதீகம் தழைக்க ஆளுடைய பிள்ளை நூல் அணிந்து மறைகளையும் அவற்றின் பொருளையும் பிராமணர்களுக்கு உபதேசித்தார். துஞ்சலும் துஞ்சல் என்னும் திருப்பதிகம் பாடி வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்று அருளி செய்தார். ஆளுடைய பிள்ளையின் அரும்புகழை கேள்விப்பட்ட திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை காணும் பேரவா கொண்டு சீர்காழி நோக்கி புறப்பட்டார். செய்தி அறிந்த சம்பந்தர் பெருமான் அப்பர் பெருமானை எதிர்கொண்டழைத்து திருக்கோயில் வழிபாடுகள் நிகழ்த்தி பன் பின் தன் இல்லத்திற்கு அப்பர் அவர்களை அழைத்து வந்தார். சீர்காழியில் இந்த முதல் சந்திப்பு நிகழ்ந்த போது சம்பந்தருக்கு வயது ஏழு, அப்பருக்கு வயது எழுபது. ஏழும் எழுபதும் சந்தித்த இனிய நிகழ்வு இது. அப்பர் பெருமான் சீர்காழியிலேயே சில நாட்கள் தங்கிவிட்டு பின் பிற தலங்களை வழிபட புறப்பட்டார். திருஞான சம்பந்தர் அப்பருடன் சிறிது தூரம் போய் வழி அனுப்பிவிட்டு விடைபெற்று திரும்பினார். ஆளுடைய பிள்ளையார் சீர்காழியில் இருந்தபடியே திருமொழி மாற்று, திருமாலை மாற்று, திருவழிமொழி, திருவிய வியமகம், திருவேகபதம், திருவிருக்குறள், திருவெழு கூற்றிருக்கை, ஈரடி மேல் வைப்பு, நாலடி மேல் வைப்பு, திருவிராகம், திருச்சக்கர மாற்று போன்ற பாமாலைகளை புனைந்து தோணியப்பருக்கு அணி செய்தார். பின்னர் தமிழ்நாட்டின் பிற தலங்களையும் தரிசிக்கும் அவாவுடன் தந்தையாருடனும் திருநீலகண்ட யாழ்ப்பாணரோடும் முத்துச்சிவிகை ஏறி புறப்பட்டார். திருக்கண்ணார், திருப்புள்ளிருக்கு வேலூர், திருநின்றியூர், திருநீடூர், திருப்புன்கூர், திருமன்னிப்படிக்கரை, திருக்குறுக்கை, திருவன்னியூர், திருப்பந்தனந்துருத்தி, திருக்கோடிக்கா, திருக்கஞ்சனூர், திருமாந்துரை, திருமங்கலக்குடி, திருவியலூர், திருந்துதேவன்குடி, திரு இன்ன இன்னம்பர், வட குரங்காடுதுறை, திருப்பழனம், திருவையாறு, திருநெய்த்தானம், திருமழபாடி, திருக்கானூர், திரு அன்பிலாந்துறை, வடகரை மாந்துறை, திருப்பந்தனநல்லூர், திருமணஞ்சேரி, திருவெதிர்கொள்பாடி, திருவேள்விக்குடி, திருத்துருத்தி ஆகிய திருத்தலங்களை எல்லாம் வழிபட்டு மலநாட்டிற் புகுந்தார். என்னிடத்திலே ஒரு மலேசிய இளைஞர் ஒருவர் கேட்டார், சமய குரவர்கள் ஓரிடத்திலேயே இருந்து இறைவனை வழிபடாமல் இப்படி தலந்தோறும் சென்று வழிபட வேண்டிய காரணம் என்ன? எல்லா கோயில்களிலும் சிவன் தானே எழுந்தி அருளியிருக்கிறார். இவர்கள் தரிசனத்திற்காக ஊர் ஊராக செல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டார். நான் அவருக்கு விளக்கினேன், இனிப்பு என்பது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு உணர்வு. தேன், பால், தீங்கனிகள், கரும்பு போன்ற இயற்கை இனிப்புகளோடு அல்வா, கேசரி, லட்டு, பூந்தி, பால்கோவா என செயற்கை இனிப்புகளையும் சேர்த்து நாம் உண்ணுகிறோம். இவை எல்லாவற்றிலும் இருக்கும் சுவை ஒன்றே ஒன்றுதான், அது இனிப்பு மட்டும்தான். நாவோடு நின்று விடுகின்ற ஒரு சாதாரண இனிப்பு சுவைக்கே, அதுவும் வடிவமே இல்லாத ஒரு சுவைக்காக இத்தனை வடிவங்களை ஏற்படுத்தி இருக்கிற போது, பேரானந்த பெருஞ்சுவையாக இருக்கும் இறைவனை வெவ்வேறு தலங்களில் வெவ்வேறு வடிவங்களில் தரிசித்து மகிழ வேண்டும் என்ற தமிழனின் ஆசைதான் வெவ்வேறு கோவில்களும் வெவ்வேறு தெய்வ வடிவங்களும் மலர்ந்ததற்கான காரணம். வெவ்வேறு தலங்களில் வெவ்வேறு இறை உணர்வுகளை சமய குரவர்கள் அனுபவித்து மகிழ்ந்தனர். ஆனால் தலந்தோறும் அவர்கள் சென்றதற்கு அது மட்டும் காரணம் அல்ல. கொஞ்சம் ஆழமாக சிந்திப்பது அவசியம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுமே இப்படி தலயாத்திரை மேற்கொண்டவர்கள் அல்ல. மூவர் முதலிகளே இதிலே முன்னிற்கிறார்கள். மற்ற நாயன்மார்கள் இருந்த இடத்தில் இல்லற கடமைகளை இயற்றி அன்றாடம் இறை தொண்டு நிகழ்த்தி விருந்தோம்பல் பாராட்டி அன்றாட கடமைகளைத்தான் ஆற்றியிருக்கிறார்கள். ஏன் நாம் சமய குரவர் நால்வரை போல சந்தான குரவர்கள் நால்வரை வழிபடுகிறோமே, அவர்கள் கூட தலையாத்திரை சென்றவர்கள் அல்லர்.
சமய குரவர் நால்வர், சந்தான குரவர் நால்வர் திருவுருவ படங்களை நோக்கினால் ஒரு உண்மை புரியும். சமய குரவர் நால்வரும் நின்ற கோலத்திலும் சந்தான குரவர்கள் நால்வரும் இருந்த கோலத்திலும் தான் இருப்பார்கள். அப்படித்தான் இருக்க வேண்டும். மெய்கண்டாரும் அருணந்தி சிவமும் மறைஞான சம்பந்தரும் உமாபதி சிவமும் சந்தனாச்சாரியர்கள். ஆச்சாரியர் என்றால் ஆசிரியர் என்று அர்த்தம். அவர்கள் இருந்த இடத்திலிருந்து இறை தத்துவத்தை உபதேசித்ததால் இருந்த கோலத்தில் தான் அவர்கள் வழிபடப்படுகிறார்கள். ஆனால் சமய குரவர்கள் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நால்வரும் எப்போதும் பயணப்பட்டு கொண்டே இருந்ததால் அவர்கள் நின்ற கோலத்தில் தான் வழிபடப்படுகிறார்கள். இவர்கள் ஏன் ஊர் ஊராக சென்று வழிபட வேண்டும்? அதுதான் அவர்கள் பிறவியின் நோக்கம், அவர்கள் பிறவியின் ரகசியம். அவர்கள் நம்மை போல பிராரப்த வினையை கழிப்பதற்காக பிறவி எடுத்தவர்கள் அல்ல. முந்தைய பிறவிகளிலேயே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு படிநிலைகளாகிய தவத்தை நிறைவேற்றி அனுபூதி நிலை அடைந்த அருளாளர்கள். அவர்கள் எம்பெருமான ஆணைக்கேற்ப குறிப்பிட்ட சில நோக்கங்களுக்காக இந்த மண்ணுக்கு அனுப்பப்பட்டவர்கள். என்ன நோக்கம் அது? புறச்சமய இருள் மண்டி போன காலகட்டத்தில் சைவத்தை மீட்டெடுக்க வேண்டும், மேன்மைகொள் சைவ நீதி உலகமெல்லாம் விளங்க வேண்டும், கோவிலை சார்ந்த குடிகளும் குடிகளை சார்ந்த கோவில்களும் அமைதல் வேண்டும், சமயம் சமுதாயத்தோடு இரண்டர கலக்க வேண்டும், இவை எல்லாவற்றுக்கும் மேலாக மானுடமும் மனித நேயமுமே இறை வழிபாட்டின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். இவைகளுக்காகவே நால்வர் பெருமக்கள் ஆண்டவனால் அனுப்பி வைக்கப்பட்டனர். இருந்த இடத்திலிருந்தே இந்த பொறுப்புகளையும் சமுதாய கடமைகளையும் ஆற்றுவது இயலாது என்கின்ற காரணத்தினால் தான் இடம் விட்டு இடம் செல்வது இவர்களின் அன்றாட கடமைகள் ஆனது. அப்படி செல்லும் இடங்களிலெல்லாம் இறை வழிபாட்டுக்கு முன்னால், இறைவனை ஆலயங்களில் வழிபடுவதற்கு முன்னால் அங்குள்ள மக்களை சந்தித்தனர், மக்களின் பிரச்சனைகளை தீர்த்தனர், மனித நேயத்தை முன்னிறுத்தினர். இதையெல்லாம் நிறைவேற்றிவிட்டுத்தான் இறை வழிபாட்டுக்கு சென்றனர். எனவே தல யாத்திரையின் அடிப்படை இறை தரிசனம் அல்ல, மானுடத்தின் மீது கொண்ட கரிசனம். இதை நாம் அறிந்து கொள்வது அவசியம். இளைஞர்களுக்கு தெரிவிக்க வேண்டியது அதைவிட அவசியம். திருஞான சம்பந்தரும் தனது வழிநடை பயணத்தில் மானுடத்துக்காக ஆற்றிய மகத்தான பணிகள் குறித்து அடுத்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.